Kumbakonam அருகே சுவாமிமலையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த கோரி அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே சுவாமிமலை தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி, போஷ்வா தெரு, கள்ளர் தெரு, கீழ வீதி, சன்னதி தெரு, காவிரி ஆற்று ஆகிய வீதிகளில் சுற்றுலா வாகனங்கள், திருமண மண்டபத்திற்கு வரும் வாகனங்கள் நிறுத்துவதற்கு திருமண மண்டபங்களில் போதிய பார்க்கிங் வசதி இல்லாத காரணத்தினால் ஆங்காங்கே தெருக்களில் நிறுத்தி செல்வதால் அடிக்கடி போக்குவரத்து பிரச்சினை ஏற்படுவது குறித்தும், சுவாமிமலை பேரூராட்சியில் பார்க்கிங் வசதி இல்லாமலும் அனுமதிக்கப்பட்ட அளவினை விட கூடுதலாகவும் போக்குவரத்து பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள கட்டப்படுகின்ற திருமண மண்டபங்கள், விடுதிகள், கட்டிடங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரியும், சுற்றுலா தலமாக விளங்கும் சுவாமிமலையில் சுகாதார சீர்கேடுகள் களைய நடவடிக்கை எடுப்பது குறித்தும், கூடுதலாக மருத்துவ வசதி செய்து தர வேண்டியும், சுவாமிமலைக்குள் கனரக வாகனங்கள் காலை எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை செல்ல தடை விதிக்க கோரியும், மாற்று வழியில் அவைகளை திருப்பிவிட கோரியும், தேரோடும் நான்கு வீதிகளில் பல ஆண்டுகளாக சாலைகள் பழுதடைந்துள்ள நிலையில் இதுவரை சரி செய்யப்படாத நிலையில் உள்ளது. எனவே மேற்குறிப்பிட்ட கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக சுவாமிமலை பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்குழு, அனைத்து கட்சிகள், அனைத்து சமூக நல இயக்கங்கள், அனைத்து ஓட்டுநர் சங்கங்கள், சுவாமிமலை மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் சார்பில் தேரடி அருகில் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் சுவாமிமலை பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்குழு ஒருங்கிணைப்பாளர் தீன்தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு உழவர் பாதுகாப்பு இயக்க மாநில செயலாளர் சுந்தர விமலநாதன், அமமுக பேரூர் செயலாளர் செந்தில், தேமுதிக பேரூர் செயலாளர் ராஜேஷ் கண்ணா, சிற்ப கலைஞர்கள் சங்க நிர்வாகி ஜெயம், பாட்டாளி மக்கள் கட்சி பேரூர் செயலாளர் வினோத், மனிதநேய மக்கள் கட்சி நகர தலைவர் முல்கான், கரும்பு விவசாயிகள் சங்க நிர்வாகி சரபோஜி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் மணி, பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவர் சுப்பிரமணியன், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் கல்யாணகுமார் மற்றும் கார் வேன் ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர் சங்கத்தினர் உட்பட அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.